வணக்கம். sivan cook சேனலில் இன்று ரோல், அதை வந்து எங்களோட நாட்டு முறையின்படி ரோல் செய்து காட்ட போகிறேன். நெடுகிற நாம் இந்த சமைக்கிறத எண்டை காட்டையில் ஏன்னு கேட்டால் நிறைய ரொம்ப கன நேரம் எடுக்கிறபடினால அப்போ கறிகளை வச்சுட்டு ரோலை செய் செய்து காட்டும் போது ரெடி பண்ணிக்கிறேன் பாருங்க. இன்றைக்கு தரமான உருளைக்கிழங்கு பிரட்டல், பட்டாணி கடலை, கோவா, கத்தரிக்காய் இது மூன்றும் போட்டு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி செய்து உண்டு. அடுத்தது ஆட்டிறைச்சி கறி பிரட்டல். இது தரமாக செய்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் விடையா செய்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை செய்து டீப் ஃப்ரிட்ஜிலும் வச்சு நீங்கள் எடுத்து பொரிக்கலாம். எல்லாம் ரஸ்க் தூளில் பிரட்டி, முட்டையில் பிரட்டி எல்லாம் வச்சு அடுக்கிட்டீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஆறு எடுத்து பொரிக்கலாம். வாருங்கள். சிவன் sivan cook சேனலில் மறந்துடாதீங்கோ. தர வேண்டிய ஆதரவு உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் சமையலுக்குள்ளே போவோம் வாங்கோ. இது வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு தோலோட அவிக்கணும். தோலோட அவிச்சு இப்படி பிரட்டி எடுக்கணும். இதுக்குள்ள வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து சோஸ் மாதிரி செய்து இப்போ இந்த அந்த உருளைக்கிழங்கு இதுக்கு கொட்டி பிரட்டி வச்சுக்கிறோம். ஓகே, இப்படி துண்டு துண்டா இருக்கணும். அப்பதான் கடிக்க நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது வந்து ஆட்டிறைச்சி பிரட்டல் பாருங்க. ஆட்டிறைச்சி தனி இறைச்சி, எலும்பு போடாத இறைச்சியா இதை பிரட்டி எடுத்து வைக்கணும். சரியா? கறி வைக்கிற முறையெல்லாம் உங்களுக்கு தெரியும். உருளைக்கிழங்கு அவிச்சு உரிச்சு பொடிசா வெட்டி வெங்காயம் மிளகாய் எல்லாம் தாளிச்சு அதை வடைய சோஸ் மாதிரி செய்து பிரட்டி எடுக்கணும். அதுதான் இந்த இந்த கறி. இது ஆட்டிறைச்சி நோமலை வைக்கிற மாதிரி தான் நல்லா சின்ன சின்ன வெட்டி பிரட்டி எடுக்கணுமா. அடுத்த இது வந்து கத்திரிக்காய் பொரிச்சு குறும்பா எடுத்து வைக்கணும். கோவாவை சின்ன சின்ன வெட்டி வைக்கணும். பட்டாணி கடலை இந்த இந்த கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பழப்புளி விட்டு பிரட்டில் கறியை வச்சு அதுக்குள்ள பட்டாணி கடலை கோவா எல்லாத்தையும் போட்டு பிரட்டி எடுக்கணும். அப்ப இந்த மூண்டும் சேரும்போது நல்ல டேஸ்டா இருப்பேன். இப்ப நான் மூண்டையும் நான் உங்களுக்கு ஒண்டா போட்டு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது இது இது வந்து பட்டாணி கடலை, கோவா, பொரிச்ச கத்தரிக்காய் இவ்வளோத்தையும் ஒண்டா போட்டீங்கன்னா இது வந்து கடையில செய்து கொடுக்கறதுக்கு காட்டாது. என்னன்னா நிறைய கையோடைய இப்போ எங்கட தேவைக்கு இது நீங்க செய்யலாம். பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். நான் சமைக்கிறத காட்டையில் என்னன்னு கேட்டால் சமைக்கிறதுக்கு நேரம் கூட பிடிக்கிற காரணத்தினால ஆஹ் அது நிறைய நேரம் எடுக்குது. நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு வேலை வேலையில போயிட்டு வந்து மினக்கெட்டு கண்ணேரம் இருந்து பார்க்க இயலாது. அப்ப குறுகிய நேரத்துக்குள்ள செய்து முடிக்கிற மாதிரி தான் நான் இப்ப செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. இதை நீ மிக்ஸ் பண்ணணும். வட்டிவா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுக்கும். இப்போ வந்து நான் ரோல் சுத்தும் போது நான் உங்களுக்கு வடிவா காட்டுறேன் பாருங்க.
பார்த்தீங்களா அப்படி அழகா இருக்காண்டு. சரி, இது எல்லா கடையிலும் விற்கிது. இது பண்ணீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சுத்த போகிறேன். இது வந்து ச சமோசாவும் சுற்றலாம், ரோலும் சுற்றலாம், எல்லா எல்லா இதுவும் செய்யலாம். இது எல்லா கடையிலும் கிடக்கு, தமிழ் கடைகளில் கிடக்கலாம். பாருங்க, நைஸாக உரிக்கணும். இப்போ இலகிட்டு சாடையாக டீ பிரிச்சு வந்து எடுத்து வச்சுனா இலகிட்டுது. இனி நைஸாக உரிக்கணும். இவரை உரிக்கும் போது கவனம் பிஞ்சு வரும், கவனம் உரிக்கணுமா. இப்படி இழுத்து நைஸாக கவனம் இழுத்தா தான் வரும். பாருங்க, சைனீஸ்காரன் இப்படி செய்து வச்சுக்கிறான் பாருங்க. ஓகே, ஒன்று கணக்கு வச்சாலும் நல்லா இருக்காது. இதை நீங்கள் நீட்டாக அழகுபடுத்தி போட்டு பாருங்க, இதே மாதிரி செய்யணும். கணக்காக வந்து இந்த கையில் பிரண்டதை நீங்கள் எங்கேயும் பிரட்டலாம். இதில் அப்படின்னா இடைஞ்சல். இதை மேலே இப்படி இருந்து ஒரு இழுவு இழுக்கும். ஒரு இழுவு இழுத்துட்டீங்கன்னா அப்போ இறுகும் இறைச்சி. வந்து இவரை உள்ளே மடிக்கிட்டு திருப்பி இந்த பக்கத்தாலும் இவரை உள்ளுக்க மடிக்கணும். நல்லா நெரிச்சு கண்டு சுற்றணும். அப்படியே கொஞ்சம் அமர்த்தி கொண்டு சுற்றிங்கன்னா ரோல் நீட்டாக வருவார். இதுதான் ரோல். பார்த்தீங்களா அன்பான மக்களே, சூப்பராக ரோல் சுற்றி முடிச்சிட்டேன். இப்போ முட்டையில் துவைச்சு ரஸ்க்கு தூளில் பிரட்டி வைக்க போகிறோம். பாருங்கள், சூப்பரான ரோல். வாருங்கள், பாருங்கள், எல்லாம் சுற்றி வச்சுட்டேன். சரியா? சூப்பராக சுற்றி அடுக்கிட்டேன் நான். இப்போ இது ரஸ்க்கு தூள், இது முட்டை, மஞ்சள் மஞ்சள் பவுடர், உப்பு, கொஞ்சம் கறி பவுடர் போட்டு அடித்து வச்சுக்கிறேன். ஏனென்றால் வெடுக்கு மணக்காது முட்டை, அதுக்காக எல்லாம் போட்டு மஞ்சள் மஞ்சள் பவுடர் கொஞ்சம் எல்லாம் உப்பெல்லாம் போட்டு அடித்து வச்சுக்கிறேன். இனி இதில் வந்து இந்த கையால் பாவிங்கோ, இந்த கை ரஸ்க்கு தூளுக்கு ரெண்டையும் ஒன்றுக்கு வைக்கிறாதேங்கோ. இனி என்ன இறங்கிங்கன்னா ஒவ்வொன்றா ஒன்றா எடுத்து பாருங்க.
சூப்பரா செய்தாச்சு ரோல். பாருங்கள் அன்பான உறவுகளே, உங்களுக்காக நிறைய சாப்பாடை தரமா செய்து காட்டு காட்டணும் என்றதுக்காக உங்களுக்காக ஒரு யூடியூப் சேனல் திறந்துக்கிறேன். உங்களுடைய ஆதரவை கொடுத்து பாருங்கள். நிறைய சாப்பாடு உங்களுக்கு தரமா செய்யும். பாருங்க, அழகா ரோல் சுத்தி வச்சுக்கிறேன். இவ்வளோ ரோல் சுத்தி வைக்கிறோம். இது வியாபாரத்துக்கு இண்டை செய்யலை, பிள்ளைகளுக்கு எங்களுக்கு தான் செய்கிறோம். இப்போ ரோல் பொரிக்க போறேன்னு பாருங்க. போடுறதுக்கு முதல் இருக்கா சாடையா இப்படி அழுத்துங்கோ, அந்த தூசெல்லாம் கொட்டும் பார்த்தீங்களானே. அப்போ கொட்டிட்டேன்னு சொன்னால் அந்த எண்ணெய் அந்த டக்குன்னு கறக்காது. சரியா? பாருங்க, ஒன்று இடையில ஓட்டை விழுந்துடும். விளங்குதா? ஓட்டை விழுந்தா என்ன நடக்க மாட்டா, உள்ளுக்குள்ள எண்ணெய் போயிடும். பார்த்தீங்களா? எண்ணெய் கொஞ்சம் குறைஞ்சி விட்டு போயிருக்கேன்டால் வீட்டில் செய்யக்கூடிய அணியாக அந்த எண்ணெய் ஊற்ற தானே வேணும். அதுக்காக தான் அந்த எண்ணெயை அப்படி எடுத்து விட்டு பொரிக்கிறோம். நன்றி. அடுத்தது நல்லபடியாக பொரிச்சு சூப்பராக எடுத்துட்டேன். மக்களே, நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கு தான் இருங்கோ. நான் இப்போ உங்களுக்கு பொரிச்சதை சா சாப்பிட்டு காட்ட போகிறேன் பாருங்க. ஓகே, சூப்பராக இருக்கு. இதுதான் ரோல். இங்கே வச்சுட்டோம் கொஞ்சம். இது வந்து எல்லா கடையும் விற்குது. நல்ல சைனாக்காரன் விடுவானா? இல்லை, அவன் தான் செய்கிறான். இருந்தாலும் நாங்கள் உரைப்பு கொஞ்சம் சோஸ் விட்டு, இது சூப்பரான ஒரு சோஸ், தரமாக இருப்பார். இது இப்போ கட் பண்ண போகிறோம். நல்ல கத்தி கொஞ்சம் கூராக இருந்தால் தான் சரியாக வெட்டும். உண்மையில அழகான ஒரு தரமான சாப்பாடு என்று பாருங்கள். இங்க பாருங்கள் எப்படி இருக்குது. உள்ளுக்குள்ள வைக்கும்போது கொஞ்சம் கறியெல்லாம் நல்லா நீட்டாக பொரிஞ்சு கிரிஞ்சு தரமாக இருக்கு பாருங்க. இந்த பச்சை பட்டாணி கடலை எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கு. இதுதான் sivan cook சேனல்ல தரமாக செய்து காட்டுற சாப்பாடு. மறந்துடாதீங்க, இதே மாதிரி செய்யுங்க. உருளைக்கிழங்கு அவிச்சு உரியுங்க, வெங்காயம் மிளகாய் தாளிச்சு போட்டு அதை பிரட்டி எடுங்க. பட்டாணி கடலை, கோவா, கத்தரிக்காய் பொரிச்சு உப்பு விரட்டி பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அதையும் இதையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும் மூண்டையும். அது அதை விட ஆட்டிறைச்சி பிரட்டல் பாருங்க, அவ்வளவும் இதுல சரியா இருக்கு. இப்ப நாங்களும் இதை சாப்பிட்டு காட்ட போறோம். சரியா சூடா இருக்கு, இருந்தாலும் உங்களுக்காக இப்படி எடுத்து ஒரு முட்டு நல்ல சூப்பரான தயாரிப்பு. ம் உண்மையில போய் சொல்லு, தரமா இருக்கு. சாப்பிட சாப்பிட ஒரு மூணு ரோல் இன்றைக்கு நான் மட்டும் மூணு நாலு ரோல் சாப்பிடலாம். ம் ம் சரியா சூடா இருக்கு, இருந்தாலும் கெளி விடல, சாப்பிடுவோம். ம் பாருங்க பாது ரோல். ம் இப்படி செய்து பிள்ளை கொடுங்க, சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். sivan cook channel மறக்க வேண்டாம். உங்களோட பெரிய விளையாட ஒருக்கா அழுத்தி விட்டா சரி. பாய், நன்றி, வணக்கம்.